இந்தியால இன்று முதல் 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கு. இதுக்கு பல எதிர்ப்பு குரல்களும் எழுந்திருக்கு. எதுக்காக புதிய குற்றவியல் சட்டத்துக்கு இவ்வளவு எதிர்ப்புங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, முதல்ல புதிய குற்றவியல் சட்டம்னா என்ன, பழைய சட்டத்துக்கும் இதுக்கும் என்னதான் வித்தியாசம், ஏன் பழைய சட்டத்துல என்ன பிரச்சனை இருக்கிறதுனால இப்ப இந்த புதிய சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க, அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். 1850கள்ல இருந்து 1947 வரைக்கும் இந்தியா ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல அவங்க கட்டுப்பாட்டுல இருந்தது. அப்போ 1860கள்ல ஆங்கிலேயர்களால இயற்றப்பட்டதுதான் குற்றவியல் சட்டம். அதுதான் நமக்கு நேத்து வரைக்கும் இந்தியால நடைமுறையில இருந்தது. அந்த சட்டத்துல நமக்கு காலத்துக்கு ஏத்த மாதிரி சில சட்ட சீர்திருத்தங்களை மட்டும் மேற்கொண்டு அந்த சட்டத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த குற்றவியல் சட்டங்கள்ல மாற்றம் கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒன்றிய அரசு கடந்த 2020ஆம் ஆண்டு குற்றவியல் சட்ட சீர்திருத்த குழு அப்படிங்கிற ஒரு குழுவை அமைக்கிறாங்க. அவங்க தான் இந்த 3 புதிய குற்றவியல் சட்டத்தெல்லாம் கிரியேட் பண்றாங்க. அதுக்கப்புறம் கடந்த ஆண்டு, அதாவது 2023 டிசம்பர் மாதம் குளிர்கால கூட்டத்தொடர்ல மக்களவை, மாநிலங்களவைன்னு 2 அவைகள்லையும் இந்த 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் அப்படிங்கிற மசோதா வந்து கொண்டு வரப்படுது. பல எதிர்ப்புகளுக்கும் மத்தியில அது நிறைவேற்றவும் படுது. அந்த மசோதா தாக்கல் செய்யப்படும் போதுதான் எதிர்கட்சிகள் பலர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ 150க்கும் மேற்பட்ட எதிர்கட்சி உறுப்பினர்களை வந்து சபாநாயகர் சஸ்பெண்ட் செஞ்சு உத்தரவிட்டதும் நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுக்கு பிறகாக அந்த குடியரசுத் தலைவர்கிட்ட அந்த மசோதா போய் அவங்களும் அதற்கு ஒப்புதல் கொடுத்து 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதமே அது வந்து அரசிதழிலையுமே வெளிவந்துருச்சு. ஸோ அந்த அரசிதழில் வெளிவந்த சட்டம் ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னையிலேருந்து அந்த 3 புதிய குற்றவியல் சட்டங்களும் நடைமுறைக்கு வந்திருக்கு. இந்தியன் பீனல் கோட்னு சொல்லப்படுற இந்திய குற்றவியல் சட்டத்துக்கு பதிலாக பாரதிய நியாய சன்ஹிதாங்கிற சட்டமும், கிரிமினல் ப்ரொசீஜர் கோட்னு சொல்ற இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கு பதிலாக பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதாங்கிற சட்டமும், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அதாவது இந்திய சாட்சிய சட்டத்துக்கு பதிலாக பாரதிய சாட்சிய அதிநியம்ங்கிற சட்டமும் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுல இந்திய குற்றவியல் சட்டத்தில இருந்த 511 பிரிவுகள்ங்கிறது பாரதிய நியாய சன்ஹிதால 358 பிரிவுகளா குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டத்தில இருந்த 484 பிரிவுகள்ங்கிறது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதால 531 பிரிவுகளா அதிகரிக்கப்பட்டிருக்கு. இந்திய சாட்சிய சட்டத்தில இருந்த 166 பிரிவுகள்ங்கிறது பாரதிய சாட்சிய அதிநியம்ல 170 பிரிவுகளா அதிகரிக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்த 3 ஆக்ட்லயும் இருக்கக்கூடிய செக்ஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ணது, டிக்ரீஸ் பண்ணது இல்லாம புதுசா குற்றங்களை சேர்க்கிறது, அது இல்லாம தண்டனைகள்ல மாற்றம், அபராத தொகையில மாற்றம், சிறை தண்டனையில மாற்றம், மரண தண்டனை, புதுசா விதிகள் மற்றும் துணை விதிகள் சேர்ப்புன்னு பல மாற்றங்களை இந்த 3 புதிய குற்றவியல் சட்டங்கள்ல ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த புதுசா கொண்டு வந்திருக்க 3 புதிய குற்றவியல் சட்டங்கள்ல முக்கியமான சில விஷயங்களை நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா, சிறுவர்கள் கூட்டு வன்கொடுமை அல்லது அடித்து கொலை செய்யப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு தண்டனையா ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பயங்கரவாதம் மற்றும் வெடிகுண்டு தாக்குதல்கள்ல குற்றம் நிரூபிக்கப்பட்டா அவங்களுக்கும் ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு ஆளுடைய வாக்குமூலம் அப்படிங்கிறது வீடியோவா ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் இனி விசாரணைக்கான கால வரையறை அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுறாங்க. அந்த கால வரையறைக்குள்ள அந்த வழக்கு விசாரணை மற்றும் வாதங்கள் எல்லாமே வந்து முன்வைக்கப்படணும். அந்த விசாரணை முடிஞ்சு 30 நாட்களுக்குள்ள நீதிபதி அந்த வழக்குக்கு தீர்ப்பு அப்படிங்கிறத கொடுத்துடணும். அதுக்கப்புறம் நீதிமன்றங்களால ஏற்கப்படுற இல்லைன்னா நீதிமன்றங்கள்ல சமர்ப்பிக்கப்படுற சாட்சியங்கள் டிஜிட்டலா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வாட்ஸ்அப், மெயில் மாதிரியான டிஜிட்டலை வந்து இனிமேல் ஏத்துக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி எஃப்ஐஆர்னு சொல்லப்படுற முதல் தகவல் அறிக்கையா இருக்கட்டும், குற்றப்பத்திரிகையா இருக்கட்டும், வழக்கு ஆவணங்களா இருக்கட்டும், இது எல்லாமே டிஜிட்டல் மயமாக்கப்படணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து பாலியல் உறவுல இருந்தாங்க அப்படின்னா, திருமணம் சம்பந்தமான இல்லைன்னா வேலை அப்படிங்கிற மாதிரியான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்துட்டு ஒரு பாலியல் உறவுல இருந்தாங்கன்னா அதுவும் குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இப்ப கொண்டு வந்திருக்க புதிய 3 குற்றவியல் சட்டங்கள்ல குறிப்பிடத்தக்க சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த குற்றவியல் சட்டத்துக்கு நம்ம முதல்ல சொன்ன மாதிரியே குற்றவியல் சட்ட சீர்திருத்த குழு அப்படின்னு ஒரு குழுவை வந்து நிர்ணயிச்சிருந்தாங்க. இவங்க வந்து ஒரு 3200 பரிந்துரைகளை வந்து வாங்கியிருந்தாங்க. அது இல்லாம உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில ஏறத்தாழ 150க்கும் மேற்பட்ட கூட்டங்கள் நடத்தப்பட்டு அதுக்கு பிறகுதான் இந்த 3 புதிய குற்றவியல் சட்டம் அப்படிங்கிறது இன்னையிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. ஓகே, இப்ப இந்த 3 புதிய குற்றவியல் சட்டத்துல என்ன பிரச்சனை, எதுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த புதிய குற்றவியல் சட்டம் சம்பந்தமா காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் என்ன சொல்றாரு அப்படின்னா, புது சட்டத்துல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வரவேற்கத்தக்கதா இருக்கு, சில அம்சங்களை நம்ம வந்து ஏத்துக்கலாம். ஆனா 90% மேலான விஷயங்கள் அப்படியே பழைய குற்றவியல் சட்டத்துல என்ன இருந்ததோ அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. வேற எதுவுமே இதுல வந்து புதுசா கொண்டு வரல. அப்போ அதுக்கு நம்ம சட்ட சீர்திருத்தமாவே கொண்டு வந்திருக்கலாமே, எதுக்கு புதுசான ஒரு சட்டத்தை வந்து கிரியேட் பண்ணணும்? இது நிறைய வந்து குழப்பங்களை வந்து ஏற்படுத்தும், நீதித்துறையில நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கான காரணமா இது வந்து அமையும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அது இல்லாம காவல்துறையா இருக்கட்டும், நீதித்துறையா இருக்கட்டும், இவங்களுக்குள்ளேயும் இந்த சட்டம் சம்பந்தமா வந்து நிறைய குழப்பங்கள், குளறுபடிகள் வரத்துக்கான காரணங்கள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு வச்சுப்போம், அதுக்கு இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னா சம்பவம் நேத்து நடந்ததுனால நேற்று நடைமுறையில இருந்த அந்த குற்றவியல் சட்டத்தின் அடிப்படையில வழக்கு பதிவு பண்ணுவாங்களா, இல்லைன்னா இன்னைக்கு வழக்கு பதிவு பண்றாங்கிறதுனால இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த புதிய குற்றவியல் சட்டத்தை காவல்துறையினர் கையில எடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது இல்லாம காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய காவலர்களுக்கு புதிய சட்டத்தை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கே நிறைய நாட்கள் ஆகும்னு சொல்லப்படுது. இப்போ நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல இது சம்பந்தமா கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதுக்கு முதல்வருமே வந்து பதில் சொல்லியிருந்தாரு. ஆமா, புது சட்டம் வந்து ஜூலை 1ல இருந்து கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நம்ம ஃபர்ஸ்டே வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கு வந்து கடிதம்லாம் கூட எழுதியிருந்தோம். மாநிலங்களுக்கு இதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு, மாநிலங்களுடைய பரிந்துரைகளை கேட்கல அப்படின்னு நிறைய இந்த சட்டங்கள் வந்து அமல்படுத்துறதுக்கு முன்னாடியே வந்து மாநிலங்கள் தரப்புல எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இப்போ வந்து கொண்டு வர போறாங்கிறதுக்காக அதுக்கேத்த மாதிரியான பயிற்சி வகுப்புகள் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு முதல்வர் ஸ்டாலின் வந்து சட்டப்பேரவையில பதிலும் சொல்லியிருந்தாரு.
இப்போ நம்ம இந்த பாலியல் உறவு சொல்லியிருந்தோம் இல்லையா, திருமணம் சம்பந்தமான ஏதாவது ஒரு வாக்குறுதியையோ வேலை சம்பந்தமான ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு அவங்க வந்து ஒரு பாலியல் உறவுல இருந்தாங்கன்னா அது வந்து குற்றம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து மிஸ்யூஸ் பண்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு மன ஒற்றுமையோட தான் பாலியல் உறவுல இருக்கும்போது அது வந்து பொய்யான ரீசன் சொல்லி ஏமாத்திட்டாங்கன்னா இது குற்றம்னு சொல்றப்போ இந்த ஒரு சட்டத்தை வச்சு ஆணோ பெண்ணோ யாரு வேணாலும் இந்த சட்டத்தை மிஸ்யூஸ் பண்றதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மதுரையில நீதிமன்றத்துல வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம்னு பல போராட்டத்திலையும் வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. இதுக்கு சில வழக்கறிஞர்கள் ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இடையிலையும் தள்ளுமுள்ளு வரக்கூடிய விஷயங்களையும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ புதிய குற்றவியல் சட்டத்துல நிறைய டிராபேக்ஸ் இருக்கு. புதிய சட்டத்துல வந்து என்னதான் ஒரு சில அம்சங்கள் விஷயங்கள் ஏற்கத்தக்க வகையில இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரியான தண்டனைகளா இருக்கட்டும், இல்லைன்னா குற்றங்கள் சேர்க்கப்பட்டாலுமே அதுல நிறைய டிராபேக் இருக்கு, பிற்போக்குத்தனமான விஷயங்கள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் எதிர்க்கட்சி தரப்புகள்ல வைக்கப்படுது. ஸோ இந்த 3 புதிய குற்றவியல் சட்டம் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக போகுது, எதிர்கட்சிகள் அவங்களுடைய போராட்டத்தை எப்படி முன் கொண்டு வர போறாங்கிறத பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு மக்களவையில வந்து காங்கிரஸ் தரப்புல நோட்டீஸ் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, இது சம்பந்தமா வந்து விவாதிக்கணும்னு சொல்லி.
இந்த புதிய குற்றவியல் சட்டத்தை அடிப்படையா வச்சு முதல் வழக்கு எங்க இந்தியால பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு சாலையோர வியாபாரி மேலதான் இந்த புதிய குற்றவியல் சட்டத்தை பின்பற்றி முதல் வழக்கு அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கு. டெல்லியில இருக்கக்கூடிய கமலா மார்க்கெட் காவல் நிலையத்துல தான் இந்த வழக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. இவர் டெல்லி ரயில் நிலைய மேம்பாலத்துல பாதசாரிகளுக்கு இடையூறா நடைபாதையிலேயே வந்து கடை வச்சிருந்ததுனால அவர் மேல இந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில இன்று அமலுக்கு வந்திருக்க இந்த புதிய குற்றவியல் சட்டத்துடைய முதல் வழக்கு பதிவுங்கிறது சாலையோர வியாபாரி மேல டெல்லியில பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஸோ எதிர்கட்சிகளுடைய அடுத்த கட்ட நகர்வுங்கிறது இந்த புதிய குற்றவியல் சட்டத்துல எப்படி இருக்க போகுது, காவல்துறைகளோ நீதித்துறையில இருக்கிறவங்களோ இதை எப்படி சரியான வகையில கொண்டு போக போறாங்க, அதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.